சென்னை அய்யப்பன்தாங்கல் பெரிய கொளுத்துவாஞ்சேரி அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலய திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. சென்னை அய்யப்பன்தாங்கல் ஊராட்சி பெரிய கொளுத்துவாஞ்சேரி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா செப்டம்பர் நான்காம் தேதி அன்று காலை சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகிகள் மேகநாதன், நாகராஜ், சேகர், வேலு, மனோகர் மற்றும் ஊர் பெரியவர்கள், பக்தர்கள், கிராம மக்கள் ஆகியோர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். கும்பாபிஷேக விழாவில் கோவூர் சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் ஆலய அர்ச்சகர் சிவாச்சாரியார் ரமேஷ் தலைமையில் சிவாச்சாரியார்கள் பலர் கலந்து கொண்டு வேத மந்திரங்கள் முழங்க செப்டம்பர் இரண்டாம் தேதி காலை மகா கணபதி ஹோமம், கோபூஜை, தனபூஜை, நவகிரக ஹோமம் நடைபெற்று பூர்ணாகாதியுடன் தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து புதிய தெய்வ திருமேனிகள் கரிகோல ஊர்வலம் நடைபெற்றது. அன்று மாலை முதல் கால யாக பூஜை நடைபெற்றது. யாக வேள்வியில் நூற்றி எட்டு மூலிகை சமர்ப்பணம் செய்து இறுதியில் பூர்ணாகாதியுடன் தீபாராதனை நடைபெற்றது. மறுநாள் செப்டம்பர் மூன்றாம் தேதியன்று காலை இரண்டாம் கால யாக பூஜையும் மாலை மூன்றாம் கால யாக பூஜையும் நடைபெற்று பூர்ணாகாதியுடன் தீபாராதனை நடைபெற்றது. கும்பாபிஷேக தினத்தன்று செப்டம்பர் நான்காம் தேதியன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. இதில் சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க யாக வேள்வி வளர்த்து யாகசாலையில் வைக்கப்பட்டிருந்த கும்ப கலசங்களில் இருந்த புனித நீருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. யாக வேள்வியின் இறுதியில் பூர்ணாகாதியுடன் தீபாராதனை நடைபெற்று யாகசாலையிலிருந்து கும்பகலசம் புறப்பாடு நடைபெற்றது. இதில் நாதஸ்வரம், தவிலிசை முழங்க யாகசாலையிலிருந்து கும்பகலசங்கள் புறப்பட்டு ஆலயத்தை சுற்றி எடுத்து வந்து கும்பகலசங்களில் இருந்த புனித நீரானது அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலய மூலவர் விமான கோபுர கலசத்தின் மீது ஊற்றப்பட்டு சிறப்பு பூஜையுடன் தீப ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவரான அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் மீது புனித நீரானது ஊற்றப்பட்டு சிறப்பு பூஜையுடன் மகா தீப ஆராதனை நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள், ஊர் பெரியவர்கள், பல அரசியல் கட்சி பிரமுகர்கள், கிராம மக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகரை வழிபட்டனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ரவி சர்வசத்ருகவிதம் சரி பரமந்திரச்சேதினி சர்வபூதமணி சர்வபூதான் பந்த சர்வ விக்னாச்சிந்தி சர்வ வியாதி. அகோராத்ரே பார்ஸ்வே அஸ்மத்ராண ரூபம் அஸ்மின் உத்தர.
ஓம் தேவதேவ தேவ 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 தேவ. தீபாக்ராபயாமி. மகா கும்பாபிஷேக வைபவாங்கத்வேன விசேஷ துரியகால பூஜா சம்பூர்ண சமயே சாமினः தத் கணேஷு கும்பேஷு யாகாலயாது மூலாலயாது பிரவேச சமயே மௌலௌ சந்திரகலாபதி மனசி சஷ்டிகண்டிந்தாவதி கண்டே சாரதாவதி கதபதே காதம்பமாலாவதி.
விஜய் டிவி எதில் இருக்குப்பா? கேப்டனா விஜயா? மக்கள் மக்கள் டிவி இருக்கா?
பார்வதி பார்வதி
இது பார்த்தா உள்ள உள்ள.
ஒரே நிமிஷம், ஒரு விநாயகர் மட்டும் எடுத்துட்டு போயிட்டேன். நான் ரொம்ப நேரம் நிக்க மாட்டேன். விநாயகர் மட்டும் எடுத்துட்டு போயிடுறேன். எடுங்க, எடுங்க, சீக்கிரம். ஒரே நிமிஷம்.
நம்ம ஜனம்
ஒதுக்கி போற வழியில கொடுக்கலாம், வாங்கிட்டு போறேன். யாரும் சொல்ல சொல்ல யாரும் பண்ணாங்க சரியா.